நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்ளுகிறேன். ஏரோது ராஜாவினால் கிறிஸ்தவர்களுக்கு உண்டான துன்பம் என்பதை இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தைந்து வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சிகளை நாம் காண முடிகின்றது. அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஏரோது ராஜா என்ற ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏரோது ராஜா இயேசுவின் காலத்தில் இருந்த ஏரோது ராஜா அல்ல. இயேசுவின் காலத்தில், இயேசுவின் பிறப்பின் காலத்தில் இருந்த ஏரோது ராஜா பெரிய ஏரோது என்று அழைக்கப்படுகின்றார். அவருடைய ஒரு மகன்தான் அரிஸ்டோபுலஸ் என்பதாகும். அந்த அரிஸ்டோபுலஸனுடைய மகன்தான் முதலாம் ஏரோது அகிரிப்பா என்கிற இந்த ஏரோது ராஜா. இவன் கிபி நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு வரை அரசனாக இருந்தான் என்று நம்பப்படுகிறது. இவன் யூதேயாவிலே அரசனாக இருந்தான். இவன் சிறு வயதிலே இளமை பருவத்திலே இவன் ரோமில் வளர்ந்தவன், அரச குடும்பத்தோடு நல்ல உறவிலே இருந்தவன். ஆகையினாலே இவன் மேலும் இவனும் ஒரு ராஜ குடும்பத்தை சார்ந்தவன் என்பதனாலே பெரிய ஏரோதனுடைய பேரனாய் இருப்பதனாலே யூதேயாவிலே ஆட்சி செய்யும் பொறுப்பு இந்த ஏரோது அகிரிப்பா முதலாம் ஏரோது அகிரிப்பாவிடம் கொடுக்கப்படுகின்றது. இந்த முதலாம் ஏரோது அகிரிப்பா தான் இங்கு ஏரோது ராஜா என்று அழைக்கப்படுகின்றார். இந்த ஏரோது ராஜா செய்த சில காரியங்கள் ஆதி சபைக்கு மிகுந்த உபத்திரவத்தை கொடுத்தது. இந்த ஏரோது ராஜா யூதர்களை பிரியப்படுத்தும்படியாக அவர்களோடு நல்லுறவை பேண வேண்டி அவர்களோடு இணக்கமாய் நடந்து கொள்ளும்படியாக அவன் பல்வேறு காரியங்களை செய்தான். அதுல ஒரு காரியம்தான் யூத கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவது என்பதாகும். யூத கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதனாலே யூதர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது, அவங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை இவன் அறிந்து கொண்டு அவர்களை மேலும் மேலும் துன்புறுத்துவதற்கு இவன் முயற்சித்தான். அப்படி அவன் துன்புறுத்தினதுல தான் இரண்டாம் வசனம் வாசிக்கின்றோம், யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே ஏற்கனவே ஸ்தேவான் கல்லறியப்பட்டு கொலை செய்யப்பட்டான். இப்பொழுது ஏரோது ராஜாவால் யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபு கொல்லப்படுகிறான். இது மேலும் மேலும் யூதர்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுனால பேதுருவையும் கொலை செய்ய வேண்டும் என்று பேதுருவையும் பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்னால் அவனை வெளியே கொண்டு வந்து அவனை கொன்றுவிட வேண்டும் என்று முயற்சித்தார்கள்.
தீமை செய்ய நன்மையை வெறுப்பது ஒரு குணமாக இருக்கிறது. நல்லவர்களை பகைக்க கெட்டவர்களை பின்பற்றுவது இன்னொரு குணம். வெகுஜனத்தை பிரியப்படுத்த சிறுபான்மையினரை கவனிக்காததும் எதிர்ப்பதும் எதிர்ப்பதும் துன்புறுத்துவதும் இன்னொரு வகையாக இருக்கிறது. ஏரோது ராஜா இஸ்ராயேல் மக்களை பிரியப்படுத்துவதற்காக செய்கிற காரியம், அதே தேவனுடைய மக்கள் தேவனை பிரியப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். எல்லா மக்களும் தேவனை பிரியப்படுத்துவதுதான் நல்லது. ஆனால் இந்த ராஜா தேவனை பிரியப்படுத்துவதற்காக வேண்டி காரியங்களை செய்யாதபடிக்கு மக்களை பிரியப்படுத்துவதற்காக வேண்டி அவன் ஒவ்வொரு காரியங்களையும் நிகழ்வுகளையும் அணுகுகின்றான். ஆனால் அங்கிருந்த இரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், சபையார், ஜபக்குழுக்கள் இவர்களெல்லாம் தேவனை பிரியப்படுத்தும்படியாய் ஜப வாழ்க்கையை அதிகப்படுத்தினார்கள். ஜப நேரங்களை அதிகப்படுத்தினார்கள். உபத்திரவம் அதிகமாய் வந்து கொண்டிருப்பதனாலே ஜபம் அதிக நேரம் செல்லும்படியாக ஏற்பாடுகளை செய்தார்கள். ஐந்தாம் வசனத்துல வாசிக்கின்றோம், சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். பனிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், மார்க் என்னும் மார்க் யோவான் மார்க்குனுடைய தாயார் மரியாள் அவங்க தன்னுடைய வீட்டுல ஒரு ஜெபக்குழுவை உருவாக்கி இதற்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஜபக்குழுக்கள். இன்னும் அநேக ஜபக்குழுக்கள் இயங்கி கொண்டிருந்தது. அந்த அங்கந்த ஆங்காங்கே அந்தந்த இடங்களிலே அந்த ஜபக்குழுக்கள் இயங்கி தேவனை நோக்கி ஊக்கமாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த ஜபங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே போய் எட்டுனதுனாலே தேவன் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். பேதுரு சுற்றிலும் காவல்கள், பல அடுக்கு காவல்களுக்குள்ளே சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார். தேவனால் அனுப்பப்பட்ட கர்த்தருடைய தூதன் பவுல் பேதுருவனுடைய பக்கத்திலே வந்து நிற்கின்றான். அப்பொழுது சங்கிலிகள் எல்லாம் கலந்து விழுகிறது, எல்லா கதவுகளும் திறக்கிறது. கர்த்தருடைய தூதன் பேதுருவை அழைத்து கொண்டு வந்து வெளியே வருகிறான். பேதுரு கடைசியிலே அந்த ஜபக்குழு நடக்கிற இடத்துக்கு அவன் வந்து அந்த ஜபக்குழுவோடு இணைந்து கொண்டு நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். தேவன் செய்கிற அற்புதம், ஜபத்தினுடைய மகத்துவத்தை நாம் இங்கு காண்கின்றோம். ஜபம் நம்முடைய வாழ்வுக்கு மிகவும் முக்கியமானது. உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டு. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது பல விதங்களிலே நமக்கு உபத்திரவம் உண்டு. ஆனால் ஜபம் என்பது அது நம்முடைய வாழ்வினுடைய, நம்முடைய இரத்தத்தோடு, நம்முடைய உயிரோடு கலந்த ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய ஜபம் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ, நம்முடைய ஜபத்தை எவ்வளவு கரெக்டா நாம செய்ய ஆரம்பிக்கிறோமோ, தேவன் தாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் அந்தந்த நேரத்துல சரியாக அவர் செய்து முடிக்கின்றார். பேதுரு ஜபக்குழுவுல போய் காரியங்களை சொல்லிவிட்டு அவர் வேறொரு இடத்துக்கு சென்றார் என்று பதினேழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜபக்குழுவின் இடத்திலே சொல்லுகிறார், நீங்கள் போய் பேதுருவுக்கும் யாக்கோபுக்கும் அவனுடைய சகோதரருக்கும் போய் செய் சொல்லுங்க, அறிவிங்கன்னு சொல்லுகிறார். ரெண்டு யாக்கோபு உண்டு பொதுவாகவே. ஒன்று இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு உண்டு, யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபும் உண்டு. இங்கு இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு திருச்சபையினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறாப்ல. யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபு கொலை செய்யப்பட்டாச்சு. இப்போ யாக்கோபு சபையின் தலைவராக இருக்கக்கூடிய யாக்கோபுக்கு இந்த விஷயங்களை போய் நான் மீட்கப்பட்டு விட்டேன், தேவதூதன் தன்னை காப்பாற்றி விட்டான் என்று நீங்கள் அறிவிப்பு கொடுங்க என்று சொல்லிக்கொண்டு பேதுரு முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துக்கு அவர் கடந்து சென்று விட்டார். மறுநாள் காலையில எல்லாரும் காவல் காத்து கொண்டிருந்த காவலாளிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பேதுருவை காணோம், சங்கிலிகள் எல்லாம் கலந்து கிடக்கிறது, கதவுகள் எல்லாம் திறந்திருக்கிறது, எப்படி போனார்? அவனை தேடுறாங்களே, எங்க தேடியும் அவனை கண்டுபிடிக்கல. காலையில ஏரோது ராஜா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு காவலாளிகளை கொலை செய்து விட்டு அவன் செசரியா பட்டணத்துக்கு போய் அங்கே வாசம் பண்ணினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனத்துல செசரியா பட்டணத்துக்கு போய் அங்கே வாசம் பண்ணினான். அப்பொழுதுதான் இன்னொரு காரியம் நமக்கு நடக்கிறது. இந்த ஜெபம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவங்க மீட்கப்பட்டிருந்தாலும் ஜெபம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏரோது ராஜா ஒரு பெரிய கண்ணியிலே அகப்படுகிறார். இருபத்தொன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, குறித்த நாளிலே ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்து மேல் உட்கார்ந்து, இருபதாம் வசனத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அவன் போதிக்கின்றார், பிரசங்கிக்கின்றார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, இந்த செய்தி மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று சொல்லி தேவனுக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்தாதபடிக்கு இந்த ராஜாவுக்கு மகிமையும் கனத்தையும் அந்த மக்கள் செலுத்தினார்கள். ஏற்கனவே மக்களை பிரியப்படுத்தும்படியாக எல்லா காரியங்களும் செய்ததுனால ராஜாவை மேன்மைப்படுத்தி இவ்வாறு மக்கள் சொன்னார்கள். எப்பவுமே கர்த்தருடைய சமூகத்துல அல்லது தேவனுக்குரிய மகிமையையும் கனத்தையும் மனுஷங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது தேவன் அங்க இன்ட்ராக்ஷன் ஆகிறார், தேவன் இடைபடுகிறார். உபத்திரவம் உண்டாகும் பொழுதும் தேவன் இடைபடுகிறார். தேவனுக்குரிய கனத்தையும் மகிமையும் செலுத்தாமல் நாம மனிதர்களுக்கு கனத்தையும் மகிமையும் செலுத்தும் பொழுதும் தேவன் இடைபடுகின்றார்.
இருபத்தி மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். மக்களை பிரியப்படுத்தி பிரியப்படுத்தி வாழுகிறவனுக்கு ஒரு நாள் அந்த மக்கள்னாலே அவன் கண்ணியில் அகப்பட்டு தேவனுடைய கோபாக்கனைக்கு உள்ளாகின்றான் என்பதை நாம் இங்கு பார்க்கின்றோம். இதனால என்ன நடந்துச்சுன்னா, தேவ வசனம் அதிகமாக வளர்ந்து பெருக ஆரம்பித்தது. சபைகள் அதிகமாக வளர ஆரம்பித்து நிறைய ஜனங்கள் ரட்சிக்கப்பட ஆரம்பித்தார்கள். உபத்திரவம் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதை தடுப்பதில்லை. தேவ மனிதர்களுடைய ஊழியங்களை தடுத்து போடலாம், ஆனால் தேவனுடைய ஊழியத்தினுடைய வளர்ச்சி தடை செய்யப்படாது. ஜபம் தீமையின் அதிபதியை மண்ணுக்குள் புதைத்தது. சபைகள் வேகமாக வளரத் துவங்கியது. அன்பானவர்களே, உங்கள் ஜெபக்குழு உங்கள் குடும்பத்தை தழைக்க வைக்கிறது. உங்கள் ஊழியர் ஊழியரை குடும்பத்தை ஊழியருடைய குடும்பத்தை காக்கிறது, ஊழியத்தை வளர்க்கிறது. திரும்ப சொல்லுகிறேன், உங்களுடைய ஜெபக்குழுக்களுடைய ஜெபம் அல்லது உங்களுடைய அதீதமான ஜெபம் உங்கள் குடும்பத்தை தழைக்க வைக்கிறது, உங்கள் ஊழியரையும் ஊழியருடைய குடும்பத்தையும் காக்கிறது, ஊழியத்தை வளர்ச்சியடைய செய்கிறது. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை சோத்திரிக்கிறோம். ஏரோது ராஜாவினால் ஆதி சபையாருக்கு உண்டான உபத்திரவத்தில் யாக்கோபு மரித்து போயிருந்தாலும் ஆண்டவரே பேதுருவை தேவன் காத்து, ஆண்டவரே அந்த ஏரோது ராஜாவுக்கு தேவன் ஒரு தண்டனையையும் கொடுத்து ஆண்டவரே சபையும் வளர்ச்சியடைய செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு அடிப்படையாக ஆண்டவரே ஆதி சபையில இருந்த ஜெப அமைப்பு முறைகளை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் கூட்டம் கூட்டமாக ஆங்காங்கு கூடி கூடி செபித்து வந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரை எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் ஜெபத்தினாலே கரைக்க முடியும் என்பதை நாங்கள் இதன் மூலம் அறிகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய இடர்பாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொள்ள நாங்கள் ஜெப வாழ்க்கையை அதிகப்படுத்த வேண்டும், ஜெப நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும். ஆண்டவரோடு ஆண்டவரை அனுதினமும் நாங்கள் இடைப்பட்டு ஜெபிக்கக்கூடிய எங்களுக்கு அந்த நல்ல உறவை ஆண்டவரை பரிசுத்தாவியின் அந்த நிறைவை எங்களுக்கு தந்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உபத்திரவங்கள் எங்கள் வாழ்வை முடக்கி போடுகிறதல்ல, எங்களை இன்னும் ஒருபடி முன்னோக்கி செல்லும்படியாக தூண்டுகிறது என்பதை உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாகவும் பரிசுத்தாவியின் நிறைவிலே ஆண்டவரை வளர்ந்து ஆண்டவருடைய சத்தியத்தை நாங்கள் எடுத்து சொல்லுகிறவர்களாகவும் இருக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.